இன்றைய கிரகநிலையில் கடகராசியில் சந்திரனுடன் நீச்சமடைந்த செவ்வாய் சேர்க்கை. இந்த கிரக சேர்க்கை எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலனை தரும்?
இப்போ வந்து கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் அவருடைய சொந்த வீடு, செவ்வாய் வந்து நமக்கு நீச்சம். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் கொஞ்சம் வரும். அதே மாதிரி விருச்சிக ராசி. ஸோ மேஷம், கடகம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிக்காரர்களும் இன்னைக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் கும்பராசிக்காரர்களுக்கும் இருக்கும், பட் அந்த அளவுக்கு இருக்காது. இதில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னா, அந்த மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கிறவங்க லேடிஸ்க்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வயிறு வலி இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் ப்ராப்ளம் ஜாஸ்தி இருக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு வந்து ஆறாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கிறதுனால கடன்காரர்களால் தொல்லைகள் வரலாம், அந்த மாதிரியான பிரச்சனைகள். ஸோ முக்கியமாக இன்னைக்கு பன்னெண்டு ராசியில் யாரெல்லாம் இந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கைக்கு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம், கடகம், விருச்சிகம், கும்பம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.